எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு அம்மா அப்பா பார்க்க வடுவூர் தான் வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்திருக்கிறாங்க. அப்புறம் பசங்களை அழைச்சிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து தான் வந்திருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நைட் டைம். இன்னைக்கு வந்து ஈவினிங் தான் நாங்கள் வந்தோமே. இன்னைக்கு நைட்டு இங்கே தங்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆடு மாடெல்லாம் வந்து இப்போ நம்ம நான் வர டயத்துலலாம் மேய்ச்சலுக்கு போய்டும். இன்னைக்கு எல்லாமே வந்து கட்டுத்தரையில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி, ஆட்டுக்குட்டி, ஆடு, பெரிய மாடு, எல்லாமே கறவை மாடு எல்லாமே நிற்கிது. இப்போ அதை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எங்கள் அம்மா பாருங்க. ஏன்னா நான் மட்டும்தான் அடிக்கடி வந்துட்டு போவேன், பசங்களை அழைச்சிட்டே வரல, ரொம்ப நாளாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இன்னைக்கு பசங்களும் அழைச்சி, நான் தனியாக வரப்போ அழைச்சிட்டு வர மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரங்க வரப்போ தான் அழைச்சிட்டு வருவேன். அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு ஃபேமிலியோட வந்து இன்னைக்கு தங்கிட்டோம். வாங்க, எல்லாமே கட்டுத்தரையில் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம்.
மாடு ஓடாது.
இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஏன்னா குளிர்ல அதை மாதிரி தான் போத்திருக்கோம். இப்படி பண்ணணுமாப்பா?
கீழே கீழே
இப்படி இறக்கிட கூடாதா? இப்படி தாண்டா இருக்கணும்.
இப்ப இப்படி பண்ணா கோவம் வரும்.
ஆ
ம், பபுளுக்கெல்லாம் தெரியுது.
இங்க பாருங்க ஆட்டுக்குட்டி. இங்க பாருங்க ஆட்டுக்குட்டி எல்லாம் வந்து கட்டுத்தரல இருக்குது.
இப்ப நான் மட்டும்
இதெல்லாம் என்ன ஆடுமா அது? கொடியாடா? ஒரு ஒரு நாட்டாடு இருக்குது, கொடியாடு. ஒரு ஒரு பேரும் சொல்லுவாங்க. ஆட்டு பேரெல்லாம் எனக்கு தெரியல, அப்பாவுக்கு தான் தெரியும். அப்பா உள்ள இருக்கிறாப்புல. இருக்கு பாருங்க ஆடலாம், எல்லாம் கட்டுத்தரல இருக்கு.
இந்த அதான் சும்மாவே எனக்கு இருந்தது.
எது ஏன்? அப்புறம் மாடெல்லாம் வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க இந்த மாடு, இந்த ஒண்ணு. இங்க பாருங்க, இதுதான் கரை மாடு. ஆனா இது பால் கறக்கிறப்ப ரொம்ப அமைதியா இருக்கும். கண்ணுக்குட்டி அங்க கட்டி போட்டுட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரியாணி, நண்டு வறுவல் இதெல்லாம் பண்ணோம். அம்மா அப்பாவுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக அப்பா சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க, சாப்பிட்றப்ப பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அம்மா அப்பா இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து என்ன ஊர் தான், என்ன ஊர் அவங்க?
கல்கத்தா சைடு.
கல்கத்தால இருந்து பெங்காலியா அவங்க.
பெங்காலிங்கிறது பாஷை.
ஆ ஆ.
கல்கத்தா, வெஸ்ட் பெங்கால்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தால இருந்து வந்திருக்கிறாங்க இங்கே வேலைக்கு. இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அவங்கள்ட்ட கேட்டு கேட்டால் அந்த அக்காட்ட வந்து கேட்டேன். அப்புறம் வந்து ஊருக்கு எப்படி கேட்கணும்னு தெரில, இங்கிலீஷ் நோன்ட்டாங்க. அப்புறம் வந்து கேட்டால் அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் வந்து கேட்டால் அவங்களுக்கு ஆன்சர் பண்ணாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டா, குழந்தைங்க எத்தனை, இதெல்லாம் வந்து கேட்டேன். எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணாங்க. அப்புறம் அண்ணா அக்கா நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
இப்போ அடுத்து எங்கே போயிட்டுருக்க?
எங்க கை கழுவுற இடம் மூலமாக இருக்கணும் வீடியோ எடுக்க சொன்னேன்.
உங்களுக்காக காமெடி பண்றாங்க அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. இங்க பார்த்தீங்களா இல்லையா? வீட்டுல தெரியுதா? நான் வச்ச கருவேப்பிலை கண்ணு. ஏங்க இது ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
எங்க இருந்து எடுத்துட்டு வந்தோம்?
அங்கே ஆத்தங்கரையிலேருந்து.
இழந்த மரத்துலேருந்து. இருந்தாலும் பாருங்கன்னா இந்தால எல்லா கண்ணுமே துளிர்விட்டு வருது பாருங்க சூப்பரா. அது வந்து அம்மா கருவேப்பிலை நல்லா சூப்பரா இது பண்ணிருக்கு, துளிர்விட்டு வருது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து அப்பா செம்பருத்தி கண்ணு ஒடிச்சு வச்சிருக்காங்களுங்க.
ஆ
எவ்வளோ இடத்துல போயிருக்காங்க, எல்லாமே துளிர்விட்டு வந்துட்டு. தெரியுதா உங்களுக்கு? இருட்டா இருக்குது, இருந்தாலும் பாருங்க
ஏன் நல்லா தான் தெரியுது.
தெரியுதா? இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
ம்
இது நல்லா மொத்தமான கட்டையாது. இதெல்லாம் பாருங்க, குச்சி சின்ன சின்ன குச்சா உணிச்சிருக்காங்க. இந்த தலையெல்லாம் பாருங்க, எல்லாமே துளிர்விட்டு வந்துட்டு பார்த்தீங்களா? அப்படி வரிசலா சுத்தி ஊனிச்சிருக்காங்க அப்பா. எல்லாமே நல்லா அப்பா கையால எது வச்சாலும் நல்லா துளிர்விட்டு வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் கன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா பெருசாக பம்பரம் நிறைய காய் கொத்து கொத்தா காய்ச்சது. அந்த மரம் வந்து பட்டு போயிட்டு அப்பானால இப்போ அதுலேருந்து ஒரு விதை முளைச்சி சுண்டைக்காய் கன்று உருவாகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இது அன்னைக்கு நான் வந்தேனேங்க, வெறும் பழமா இருந்து பறிச்சு சாப்பிட்டேன். நாத்தங்கன்று முருங்கைக்கீரை நல்லா பூ வச்சிருக்குது. இது வந்து நைட் டயத்தில் வீடியோ எடுக்கிறது நல்லா இருக்குது. நல்லா காற்று நல்லா ஜில் ஜில்லுன்னு அடிக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டயத்தில் தான் வந்தோம் அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நைட்டில் தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. வீடியோ வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து அதிகமாக நைட்டில் எடுத்த வீடியோவே இருக்காது. ஒரு ஆசை உங்கள்கிட்ட காமிக்கணுன்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தொட்டிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழகாக போர் தண்ணி வந்து ஊற்றும். தென்னந்தோப்புக்கெல்லாம் அப்பா வந்து மோட்ரு போட்டுருக்காங்க, இதுலேருந்து ஓடும். பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாது. தண்ணியில் வந்து ஒரே தான் ஆட்டம் போடுறாங்க. இப்போ நைட் டைம்ங்கிறதுனால சைலண்டாக வீட்டில் உட்காந்துக்கிறாங்க.
சரி சாப்பிட்லாமா?
வாங்க சாப்பிடுவோம். இதே போல் இடமெல்லாம் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா நினப்பு வந்துட்டு, அது இல்லாமல் மிளகு அந்த பூண்டெல்லாம் போட்டு தட்டி போட்டு அப்பாவுக்கும் இருமல்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரங்க நிறைய தான் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு அப்படியே சூடு பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ போயிட்டு சாப்பிட தான் போகிறோம். வாங்க. மாத்திரை வச்சிருக்கிறேன், எழுந்து சாப்பிடு. உட்காரு.
எனக்கு எவ்வளோ நாளைக்கு முடியாது?
அவன் சிறப்பு குடிச்சுதான் டேப்லெட் சாப்பிட்டான். மறுபடியும் இனிமேல் சாப்பிட்டு தான் சாப்பிடணும். 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் கொடுக்கணும். நீ எழுந்து மெதுவா.
விடு விடு.
மெதுவாக எழுந்து.
சரியான சளி இருமல் பப்ளுக்கு.
தனியாக உள்ளது இருந்தாலும்.
இது என்ன குழம்புமா அது?
மீன் குழம்பு.
இது சிலேபி. ஏதுமா? இங்க பாருங்க, மத்தியானம் வந்து அம்மா வந்து சிலேபி மீன் தான் வந்து குழம்பு வச்சிருக்குது. அதுவும் குட்டி குட்டி சிலேபி. பார்த்தீங்களா? நண்டு கிரேவி. பாருங்க, நண்டு கிரேவி வந்து எடுத்துட்டு வந்துருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து பிரியாணி இருக்கு.
அது தனியாக.
ஏக்கோ, செம்பளத்துல பிரியாணியாமா?
அவ்வளோதெல்லாம் இருக்காது, அடியில தான் இருக்கும்.
பாத்தீங்களா, நம்மள எப்படி ஏமாத்துறாங்க?
இதுதான் பெருசா இருக்குன்னு பார்க்காதீங்க. இங்க இருங்க, பிரியாணி தான். இப்போ வந்து அப்பாவுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஏப்பா இப்படி தட்டிலே கை கழுவு, அப்புறம் ஏன் எழுந்திரிச்சுட்டு இருக்கிற? அப்படியே கை கழுவு உட்காந்து. ம், அவர் இப்போ எழுந்திரி, ஐயாட்ட வாங்கிட்டு போய் தண்ணி ஊற்றிட்டு வா.
ம்.
இந்த மணி சாப்பிடு. இந்த கொடுக்குறேன் கொடுக்குறேன். பப்ளு கொஞ்சம் காரமா. டாடி நல்லா நண்டு வந்து நல்லா அந்த காரமாக சாப்பிடணும். இருமெல்லாம் அப்பதான் சரியாகும்.
அம்மா, எனக்கு நண்டு வேணாம்.
ஏப்பா
இந்த இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு இருக்கா இல்லையா?
பிரியாணி, கறி
எல்லாருக்கும்
கறி.
<laughs>
அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடுவூரில் தான் அம்மா அப்பாவோட வந்து இன்னைக்கு தங்கியிருக்கிறோம். இன்னைக்கு நைட் சாப்பாடு எங்கள் வீட்டில் இதுதான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.